வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. நான் கையில் நிறைய பாவக்காய் விதைகள் வச்சுருக்கேன். நான் பாவக்காய் பொரியல் பண்ணேன். பொரியல் பண்ணும்போது இந்த விதைகள் எல்லாமே எனக்கு பாவக்காயிலேருந்து கிடச்சிது. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த விதைகள் எல்லாத்தையும் போயிட்டு நான் மண்ணில் விதைக்க போகிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, நிச்சயமாக இந்த விதைகள் முளைத்து எனக்கு நிறைய பாகற்காய்களை கொடுக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விதைகளோட நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். இந்த விதைகள் பலவித போராட்டங்களுக்கு பிறகு தான், ஏன்னா தேவையான நல்ல மண் வளம் இருக்கணும், தேவையான சூரிய ஒளி கிடைக்கணும், அதுக்கப்புறமா நீர் கிடைக்கணும். இது எல்லாமே சேர்ந்தாதான் அழகான ஒரு பாகற்காய் செடி வளர்ந்து அதுக்கு பிறகு குறிப்பிட்ட நாள் வரும்பொழுதும் அது முளைத்து நமக்கு நிறைய காய்களை தர முடியும். ஸோ இப்போ நான் அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். நான் பொறுமையாக இருந்து இதுக்கு தேவையான எல்லா வளர்கிறதுக்கும் எல்லா உதவிகளையும் செஞ்சு அதுக்கு பிறகு நான் இந்த பாகற்காய்களை நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோட உழைப்புன்றது இதில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பாவக்காய் விதைகளும் மண்ணில் அந்த இருட்டில் தான் புதைஞ்சிருக்கு. ஆனால் அது வந்து புதைந்து அடியோட அழிஞ்சு போகிறதுக்கு கிடையாது. நிச்சயமாக அந்த புதைந்து இருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக அது முளைத்து வெளியில் வரும்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு தான் நம்மளுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி தான். எல்லாருமே நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு வராங்க. பல போராட்டங்கள், இழப்புகள், நிறைய வலிகள், வேதனைகள் எல்லாமே இருக்கு. அப்போ என்ன நினைக்கிறாங்க, நம்மளுடைய வாழ்க்கையும் இந்த விதைகள் மாதிரி மண்ணோட மண்ணாக புதைந்து போயிடுச்சு, அழிந்து போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த விதைகள் மறுபடியும் முளைத்து நமக்கு நிறைய காய்களை தர வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நிறைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், நம்ம வாழ்க்கை முழுக்கவே இருட்டாவே இருந்தாலும் கூட நாம் போராடி அதிலிருந்து முயற்சி பண்ணி நாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஸோ அந்த போராட்ட காலம் என்பது நாம் புதைந்து அதற்கு பிறகு நாம் வெளியில் வருகிற ஒரு வெற்றிக்கான ஒரு காலமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ எல்லா முயற்சிக்குமே நிச்சயமாக வெற்றி இருக்கும். எதுவுமே தோல்விகள் நிரந்தரம் கிடையாது. So we have not buried, we have been planted. நாம் புதைந்து போகிறது அழியறதுக்காக கிடையாது. நாம் புதைந்து இருக்கிறது நாம் வளர்றதுக்காக. இந்த உலகம் பார்த்து நாம் இப்படி ஒரு ஒருத்தவங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சந்திச்சிருக்கோமே, நம்ம ஜெயிச்சிருக்காங்க பார்க்குறோம் அப்படின்ற உலகம் பார்த்து மகிழறதுக்காக தான். ஸோ நீங்களும் போராடுங்க, நிச்சயமாக தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் செய்யுங்க. அந்த பிடிச்ச விஷயத்தை செய்யும் பொழுது நேரங்காலம் நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் உங்களோட பிடிச்ச விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க. இந்த விதைகள் போல மண்ணில் புதைந்திருந்தாலும் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நாள் நல்லா வளர்ந்து விருட்சமாகி இந்த உலகத்துக்கும் நமக்கும் நிச்சயமாக ஒரு பெரிய பலனை கொடுக்கும். Thank you friends. என் பேர் லதா.